100 நாள் வேலை திட்டம் நாளையிலிருந்து ஆரம்பமாகிறது. பிரீத்தின்னு ஒரு பொண்ணு கூட ஒரு கமெண்ட் போட்டிருந்து, ஆனால் நாங்கள் வந்துட்டோம், வேடந்தாங்கல் பறவை மாதிரி போயிட்டு சீசனுக்கு வந்துட்டோம் அப்படின்ட்டு.
எஸ்.
ரொம்ப ரொம்ப நன்றி. வேடந்தாங்கல் பறவை மாதிரி சீசனுக்கு வராமல் அவ்வப்போது இங்கேயே இருந்து கொடுத்த நடத்தி கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு அப்பப்போ வந்து எட்டி பார்த்து போகிற அத்தனை JackieTV நேயர்களுக்கும் எங்களுடைய நன்றியும் பேரன்பையும் இந்த இடத்துல ஸ்பெஷல் thanks தெரிஞ்சுக்க கடமைப்பட்டிருக்கேன்.
Thank you.
ஏன்னா 100 நாள் வேலை திட்டத்துக்கு அப்புறமும் நம்ம வந்து தொடர்ந்து சமூக கருத்துக்கள்லேருந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கோம். அது அப்போ வந்து அதில் இணைந்து வர்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த விஷயங்கள் இல்லாமல் அரசியல் புரிதல் மற்றும் நம்ம ஃபேமிலியில் நடக்கிற நிறைய விஷயங்கள், அந்த மாதிரியான அனுபவங்களையும் சேர்த்து நம்ம சொல்லும் பொழுது அதற்காக சில பேர் வந்து தொடர்ந்து வராங்கல்ல, அந்த மாதிரி வந்தவங்களுக்கும் முக்கியமாக லைவில் வந்து ரொம்ப நாள் நாங்கள் லைவில் வந்தோம் இந்த வருஷம் ஃபுல்லாகவே நிறைய இடத்துல, அதில் வந்து கலந்துக்கிட்டு பின்னூட்டம் போட்டு பரபரப்பாக வச்சுக்கிட்டு அத்தனை பேருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து கொண்டு 100 நாள் வேலை திட்டத்தில் நாளையிலேருந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம்.
ம். எஸ். ம்.
பாருங்க, மடிச்சு விடிச்சிட்டு இறங்கி போகிற மாதிரியான வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
Right, சொல்லுங்க மேடம்.
இல்லை, அந்த மாதிரி சட்டெல்லாம் மடிச்சுட்டு வர அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பினஸ் இருக்க தான் செய்யும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நீங்கள் எதிர்பார்த்த ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க உள்ள.
அதே தான். ஸோ விரிவான பார்வைக்கு இன்னும் யார் யாரெல்லாம் வராங்க, வந்திருக்காங்க, போனாங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம விரிவான பார்வையாக பேச போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஹை பட்டன் பண்ண மறந்துடாதீங்க. பண்ணவங்க யாராக இருந்தாலும் நாங்கள் பண்ணிட்டேன்றதை வந்து பின்னூட்டங்களையும் சொல்லுங்கள். அதே மாதிரி அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பும் பொழுது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய லைக் ஹை பட்டன் போடுற, ஹை பட்டன் டச் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிற அத்தனை பேருடைய வாழ்விலும் எல்லா நலமும் வளமும் பெற எல்லாம் வல்ல இயற்கை.
ஓகே, கூடவே வந்து வாட்ஸ்அப் சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் வந்து நம்ம அப்டேட்ஸ் லைவ் வர டைம் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணுவாங்க ஜாக்கி. ஸோ வாட்ஸ்அப் சேனலை இதுவரை ஃபாலோ பண்ணாதவங்களும் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
டிஸ்கிரிப்ஷன்லையும் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துருக்கோம், பின் கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறோம். ஸோ பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நம்ம எப்போ வரோம் என்னன்றதை நிறைய விஷயங்கள் முக்கியமாக லிங்க்லாம் அதில் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். ரைட்?
எஸ்.
ஸோ விரிவான பார்வைக்கு ஸ்டேட் வித் Bigg Boss வீடு, அதுக்கான முன்னோட்டங்கள். சில ஒரு கிளிப் ஒன்று பார்த்தேன்.
ம்.
அவர் ஏதோ ஜக்கூசிலாம் வச்சுருக்காங்க போல பெட்ரூம்லேயே.
அது ஒன்று. இப்போ நீங்கள் பிக் பாஸ் லோகோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்பிள் கலர் இருக்குது பாருங்கள் லோகோவில்.
ஆமாம், 9 அப்படின்னு போட்டிருக்கு.
அந்த பர்பிள் கலராக வந்து வீட்லேயுமே வந்து நிறையா வந்து பர்பிள் கலர் ஃபுல்லாக இருந்தது வீடு.
பர்பிள் வந்து முதல்ல அது வந்து பெண்களுக்கு பெண்களை வந்து முன்ன கொஞ்சம் எடுத்துன்னு வரணும்னு நினைக்கிறேன்ல மேடம். பர்பிள் இல்லை,
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார். நீங்கள் ஏதாவது ஒரு கதை எடுத்துன்னு வராதிங்க. பிங்க்கு தான் இது நாள் வரைக்கும் பெண்களுக்கான கலரு. இப்போ திடீர்னு பர்பிள் என்ன தெரியலையே.
சரி, என்ன கதைன்னு தெரியல, எனக்கும் ஒன்றுமே புரியல தான். ஒன்றுமே புரியல.
ம்.
ஆனால் விஜய் சேதுபதியோட காஸ்டியூம்ஸ்லாம் கொஞ்சம் மாற்றிருக்காங்க.
ஆமாம்.
ஹேர் ஸ்டைலு, காஸ்டியூம்ஸு இதெல்லாமே ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலி.
ம். அதுதான் இப்போ சீசன் 1ல நீங்கள் பிபி பண்ணது இருக்கும், இப்போ சீசன் இல்லை இப்போ பண்ணுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கலாம். அந்த மாதிரி அவருக்கு அதுக்குள்ளாரே ஒரு நல்ல ஒரு ரொம்ப கேஷுவல் ஆயிடுச்சு.
ம் ம்
இந்த இடம் பழகின இடம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டைல் அவருக்கு வந்துருச்சு. அதை வந்து கண்டிப்பாக பாராட்டணும்.
ம் அதேதான் அதேதான். அதான் அந்த ஸ்பைக்ஸ்லாம் பண்ணி ஹேர் ஸ்டைல்லாம் வேறு பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் நல்லாவே இருந்தார்.
ஓகேவா? ம்.
ஸோ அடுத்தது வந்து இது என்ன சொல்கிறது, இந்த சீசன் வந்து கொஞ்சம் களைகட்டணும். ஏன்னா நிறைய பிரபலங்கள் இப்போ உதாரணத்துக்கு சர்வைவரில் இருக்கிற பார்வதி உள்ளே இருக்காங்க.
ஆ.
ஏன்னா இப்போ உள்ளார எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனுடைய ரெக்கார்டு தான் நாளையிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆக போகும்.
ம். ஆமாம், ஏன்னா ஏற்கனவே பிரியா விக்ரம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, அவங்க வந்து பெட் அண்ணி பார்வதி உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே ஒருத்தர் அமைச்சிருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
பெட்டில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
ஸோ இப்போ இந்த மாதிரி பார்வதி அப்புறம் பலூனக்காவும் கன்ஃபார்ம் போல இருக்கு உள்ளார போகிறது.
ஆ.
ஏன் அதை சொல்கிறேன்னா, இவங்க எல்லாருமே வந்து இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்து கலாய்ச்சி தள்ளியதுக்கு பதில் சொல்லுவாங்கன்ற அதுக்காக சொல்கிறேன்.
நெகட்டிவ் விஷயத்தை. ஆ, அதான்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ பலூன் அக்காவுடைய ஒரு வீடியோ கூட தம்பி லியோ அனுப்பிச்சிருந்தான்.
ம்.
ஒன்றும் இல்லை, பலூன் அக்கா 100 ஆண்டு வாழணும்னு ஒரு கான்செப்ட். இப்போ பலூன் வந்து என்னன்றது நீங்கள் அதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. உங்களுக்கு பலூன் அக்காவை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு என்னன்னு தெரியும், ரைட்? அதை விடுங்க. அதில் வந்து ஒரு கமெண்ட் அவங்க பேசியிருப்பாங்க, அக்கா 100 நாள் வாழ்வா, ஆனால் பலூன் ஒரு 10 வருஷத்துக்கு வெடிச்சிருமா ஏதோ சம்திங், ஓகேவா?
ம்.
அந்த மாதிரி வந்து எதை பற்றியுமே கவலைப்படாமல் அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு.
சரி, ஏன்னா நீங்கள் இதே ஒரு குரூப்லேயும் ஷேர் பண்ணியிருந்தீங்க.
ஏன் மேடம்
அங்கே நான் வேறு மாதிரி கமெண்ட் கொடுக்கறதுக்கு வந்தேன். ரொம்ப நன்றி.
நினச்சேன் மேடம் நீங்கள், ஏன்னா பலூன் இதில் என்ன எப்படி சுருங்குன்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க, correct
hydrogen balloon one day கூட வராது, எப்படி 10 years?
மேம்? Ma'am super கலக்கெடுது ma'am, ஆரம்பிக்குது ma'am. Super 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 super. So இதுதான் அந்த மாதிரியான ஆட்கள் உள்ளார வராங்க, உள்ளார போயிட்டாங்க. அதனால் வந்து கன்ஃபார்மாக வந்து கலக்கட்டும் அப்படின்றது.
ம்.
ஏன்னா ஒரு ஆங்கர் அண்டு அவங்களும் வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வர ட்ரோல்ஸ் எதிர்பார்க்க கொண்டவங்கன்ற.
எஸ்.
நீங்கள் ட்ரோல்ஸ் எதிர்கொண்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ முன்னாடிலாம் நம்ம பற்றி ஏதாவது பேசினா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும் ஆரம்பத்தில்.
ம்.
நான் சொல்ல வர்றது, நான்லாம் 15 வருஷமாக இயங்கிட்டு இருக்கேன், ஓகேவா?
ஆமாம் ஆமாம்.
வேற ஏதோ ஒருத்தன் வந்து அது மாதிரி ஏதோ ஒன்று சொன்னான், அதை அதில் பண்ணிவிடுவேன், உங்கள் அம்மா அதில் பண்ணிவிடுவேன், அவங்க செத்து போயிட்டாங்களே என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டேன் நான்.
ம்.
அது மாதிரி கொஞ்சம் நான் கொஞ்சம் நக்கலெல்லாம் பேசி இப்போ தான் கொஞ்சம் அந்த மாதிரி இந்த அட்ராசிட்டிலாம் குறைச்சிட்டு உட்காந்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் அந்த மாதிரி சோஷியல் மீடியா ட்ரோல்ஸ் எதிர்பார்த்தவங்க எதிர்கொண்டவர்களுக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அதான் ஆன் the other hand வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி மாதிரியான விஷயங்கள் வந்து எதிர்கொண்டவங்க தான் இருக்காங்க.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு இது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம் மாதிரி தானே இருக்கும். அவங்க பேசப்படுறது வந்து ஒரு எதிர்பார்த்த விஷயமாக இருக்கும் அவங்களுக்கு அப்படின்றது.
ம்
அண்ட் இப்போ இவங்கள மாதிரியான ஆட்களை வந்து நீங்கள் உள்ளே கொண்டு வரும் பொழுது நிறைய நமக்குமே வந்து ப்ரோமோ வந்து எதிர்பார்ப்புகளை கொடுக்கலன்னா கூட இது நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது.
ம் ம் ம்
எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க என்னன்ட்டு. ஏன்னா இன்னொரு ஒரு பேர் பார்த்தேன் நான் அடுத்து.
ஆமாம், எது ராம் பொதினேனியா, தெலுங்கு ஆக்டர், அவர் தான் வந்து அவரும் உள்ளார போயிருக்காரு.
ஆமாம் சார். ம் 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 ம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக தான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, ஓகே ஓகே.
ஸோ பார்ப்போம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாரு அப்படின்லாம் தெரியல.
ஆமாம், ஏன்னா இது இப்போ இந்த ஒரு விஷயமும் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா பிபியில் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ஓகே.
எங்கேருந்து அப்படின்னா அசீம் வந்தார், அதற்கு முன்னாடி இவர், அவர் பேர் என்ன, பாலா தானே சார் அவர் பேர், பாலா, அசீம், ஒரு ஒரு ஆட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வெதர் they are நெகட்டிவாக நடந்துக்கிறாங்க இல்லைங்கிறது இல்லை, பட் ஒருத்தர் வந்து வெரி என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு மேன்லி ஒரு குட் லுக்கிங்கான ஒரு ஆளை வந்து வரிசலாக கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்கன்றேன் எல்லா சீசன்லேயுமே.
ம் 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 ஓகே. அதே மாதிரி வைஷாலி
நினச்சேன், அதாவது நான் ஏதோ பேசிகிட்டு இருக்கேன், அதை கான்சன்ட்ரேஷனே பண்ணாமல் பாலா பாலாவாவது அசீமாவது அப்படின்ற மாதிரி.
இல்லை மேடம், அவங்கள பார்த்து அவங்க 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 அந்த அவங்கள பார்த்ததுமே அவங்க வந்து த்ரிஷாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு போல இருக்கு அவங்க. அது ஏன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அப்படியா?
ஸோ வைஷாலி அவங்க கூட உள்ளார இறங்குறாங்க போல இருக்குதே.
ஓ, வைஷாலி வா, அவங்க நேம் வச்சு சொல்கிறீங்களா த்ரிஷாவோட ஃப்ரெண்டுன்னு?
ம் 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 so அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா
Okay fine. ஆ ஆ
மகாநதி சீரியலுடைய
ம் கமூர்தீன் கமூர்தீன் கமூருதீன்.
என்னது கமுருதீனாமே அவரும் வந்து உள்ளார போயிட்டார் போல இருக்கு.
ஆமாம். ஓகே, மகாநதி சீரியல்லாம் பார்த்துருந்தாலும் தெரியும்.
யார் கண்டாதெல்லாம் லாஸ்ட் மினிட் என்ட்ரின்னுலாம் அதை வந்து சொல்லியிருந்தாங்க.
ம் அப்படிதான். ம் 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 ம்
ஸோ எதிர்பாராமல் இதில் என்ன கொடுமைன்னா, எது நடக்கக்கூடாதுன்னு ஒன்று நினச்சோமோ அது நடந்துச்சு.
ஆமாம், அதாவது சரி விடுங்க, சொல்லுங்கள் நீங்களே உங்க.
ஸோ அதாவது ரெண்டு பேருடைய பேர் வந்து அடிபட்டு இருந்தது. ஒன்று வந்து கூமாப்பட்டி பையன், அவர் வந்து அதில் என்ன கொடுமைன்னா, அந்த பையன் அந்த இஞ்சி இடுப்பழகி ஒரு பாட்டுக்கு அந்த பொண்ணை வந்து இப்படி அக்கில் பிடிச்சி தூக்கிட்டாப்புல. இப்படி தான் தூக்கி விட அவங்க அம்மா ஏதோ ஏதோ ஒன்று போட்டு எல்லாம் வயிற்றுச்செல்லாம் போட்டிருந்தானுங்க. அதுவும் டெலகாஸ்ட் ஆயிடுச்சு. டெலகாஸ்ட் ஆகி கூமாப்பட்டிக்கு போகிறாப்புல கையை உடச்சிட்டு உட்காந்துருப்புல. அதாவது இந்த சோசியல் மீடியா வயிற்றுச்சலுடைய வைப்பு எவ்வளோ தூரம்னா யோசிச்சு பாருங்க.
புரியுது சார்.
கையை உடஞ்சிடுச்சுங்க அவருக்கு. என்னடா அப்போ அவன் தாட்டு அவன் ப்ராசஸ்லாம் யோசிச்சு பாருங்க. அதில் இன்னொரு காமெடி என்ன, இவர் கையில் அடிபட்டு இவர் உட்காந்தார் வீட்டில். அந்த ஃபோட்டோலாம் போட்டானுங்க, சொல்லி முடிச்சு உட்கார வச்சிட்டிங்கடா அப்படின்ற மாதிரி போட்டிருந்தானுங்க.
ஆ புரியுது.
அடுத்த நாள் அந்த பொண்ணு வந்து இன்னொருத்தர் மேலே வந்து உப்பு மூட்டை ஏற மாதிரி ஒரு ஷாட், ஒரே ஒரு ஃபோட்டோ. உடனே நம்ம தீர்ப்பு எழுதியாச்சு. ஆள் இப்போ தான் போன நேற்று தான் கை உடச்சி ஓத்தோம்னா அதுக்குள்ளே இன்னொருத்தர் மேலே சோஷியல் மீடியாவில் போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி முன்பை விட சோஷியல் மீடியா ட்ரோல் அதிகமாக இருந்ததுனால தான் சீரியலில் படத்தில் நடித்தவங்களாம் உள்ளார வரும்போது ரொம்ப பார்த்து பார்த்து பேசுவாங்க.
எஸ்.
கேமரா கான்ஷியஸ் இருக்கும், நம்ம இது பேசலாமா, இதை பேசினா வெளியில் எப்படி ட்ரோல் பண்ணுவாங்கன்ற கான்ஷியஸோடய நிறைய இருப்பாங்க.
ஆ
இந்த சீசன் அதாவது ஒரு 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 2-3 சீசன் வந்து அவ்வளோ சோபிக்காமல் போனது இதுவும் ஒரு காரணம்.
கரெக்ட்.
மிக முக்கியமாக ஜூலிலாம், ஏன்னா ஜூலிலாம் அது வந்து ஃபஸ்ட்டு இந்த முதல்ல எடுத்ததுமே பலி கொடுப்பாங்களா அந்த மாதிரி தான் ஜூலிலான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் அது மாதிரி பண்ணாலும் ஜூலி அளவுக்கு வந்து ஆயிடுமோன்னு பயந்துட்டாங்க எல்லாருமே.
எஸ்.
ஸோ திவாகர், தர்பூசணி திவாகர் உள்ளார வராப்புல.
ஆமாம்
அதில் வந்து கொடுமை என்னன்னா, அதாவது கஜினி படத்தில் சூர்யா வந்து தர்பூசணி சாப்பிட்டுக்கிட்டே இப்படி இப்படி பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் சார்.
ஓகேவா? அதுதான் இவர் பண்ணி ஃபேமஸ் ஆனார்.
ஆ.
இவர் என்ன சொல்றாரு, அவருக்கே நடிக்க தெரியல, என்னுடைய சீனை பார்த்தா அவர் காப்பி.
No
திரும்ப இப்போ ஏதோ ஒரு படத்தில் அவர் அது மாதிரி இப்படி இப்படி பண்ணார் பாரு, என்னை பார்த்து காப்பி இருந்தார். அதுக்கும் எல்லாம் அதே மாதிரி அவருக்கு எதை பற்றியுமே கவலை கிடையாது.
ஆ.
போட்டு அதாவது என்ன சொன்னாலும், அதுவும் சிவாஜி எல்லாருக்குமே அந்த நடிப்பு வரல, எனக்கு தான் எல்லாமே நடிப்பு வருதுனாரு. அதனால நம்ம இவர் இருப்பார், இவர் கூல் ஜெய், அவர் என்னது
சார் இவருக்கு யார் sir? Cool Suresh sir.
Cool Suresh, அந்த மாதிரி ஏதாவது ஒருத்தர் இறக்க விடுவாங்க. இதை பற்றிலாம் கவலைப்படாமல் ஒரு கேரக்டர் ஒன்று இறக்குவாங்க. அதில் வந்து நம்ம
Watermelon.
Watermelon Diwakar.
Yes.
Okay, so நீங்கள் ஆயிரமே வந்து நீங்கள் வந்து அவரை வந்து நீங்கள் வேண்டாம் அப்படிலாம் சொன்னாலும் களை கட்டுறதுக்கு அவரும் ஒரு காரணம். ஏன்னா ஏனி மாடுனா நோனி மாடுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
Yes.
கான்ஃபிடென்ட்டாக சிவாஜிக்கே நான் தான் நடிப்பு கொடுத்து கொடுத்தோம் சொல்கிறதுக்கும் அங்கே ஆள் வேணும்.
ஆ. எனக்கு சிவாஜி அது நான் ஒரு இதில் வந்து பார்த்தேன். ரஜினிகாந்த் அதுதான் அதுதான் அது பயங்கரம்.
சொல்கிறேன்,
ரஜினிகாந்தும் அதே மாதிரி தான் அப்படின்னாரு. என்னெல்லாம் வந்து ரஜினிகாந்த் எப்படி அவரை விட நீங்கள் பெட்டராக பண்ணுறீங்க அப்படின்ட்டாரு டக்குன்னு.
ஐயோ நடிச்சுக்காக கூட இல்லை நம்மள.
ஒன்றும்
ஸோ அந்த மாதிரி அவர் பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன்.
சார் உங்களுக்கு புரிஞ்சுது பார்த்தீங்களா? ம்.
ஸோ அடுத்தது வந்து பார்வதி, அவங்க தெரியும் அவங்க எப்படியும் உள்ளார போவாங்கன்னு ரொம்ப நாளாகவே பேச்சுக்கள் இருந்தது.
ஆமாம்
அதனால் வீடு வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது.
ஆமாம்.
அதை விட பிக் பாஸ் கிட்ட பேசுகிற இடம் இருக்குல்ல, அந்த கன்ஃபெஷன் ரூமு, அதுவே பறவை மாதிரி, அது வந்து அந்த இடமே வந்து பூத் பங்களா மாதிரி வச்சுருப்பாங்க.
கன்ஃபெஷன் ரூம்.
எப்போ பார்த்தாலும் பேய்கிட்ட போய் பேசுகிற மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த வாட்டி எல்லாமே கலர்ஃபுல்.
ஆமாம்.
அதாவது இப்படி வந்து எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வீடு வந்து இவ்வளோ கலர்ஃபுல்லாக நான் பார்த்ததே கிடையாது.
எஸ், ரொம்ப நல்லா இருந்தது.
அவ்வளோ கலர்ஃபுல்.
நான் தான் சொன்னேன்ல, இந்த ப்ளூ அண்ட் பர்பிள வந்து நிறைய இடத்துல வந்து தெளிச்சு விட்ட மாதிரி இருந்தது வீடே.
ஆமாம். ம்
அண்டு நான் ஆக்சுவலாக இதை சொல்லணும்னு நினச்சேன்.
ம்
போகிறது கன்ஃபெஷன் ரூமுக்கு, அங்கே தான் இவங்களோட பாதி நேரம் வந்து ட்ரூ கலரே தெரியும்.
ம்
என்ன பண்ணுறோம்?
இல்லை மேடம், அவர் இந்த மாதிரி இந்த இதில் கோலாகல துவக்கம்னு சொல்லிட்டு அந்த வீட்டை காமிப்பாங்க.
ஆ ஆமாம்.
அதில் இப்படி ஒரு கொடி ஆட்டுவார் இவர்.
சரி.
ஆரம்பிச்சுட்டான் வாங்க அப்படின்ற மாதிரி, எங்க ஆரம்பிச்சுட்டாங்க வாங்க,
ஓ, அந்த மாதிரி இப்போ நாம் கொடி ஆடுறோம்.
அந்த மாதிரி நான் அப்படி லைட்டாக பண்ணேன். That's all. ம் ஆ சரி, thank you.
ரொம்ப நல்லா இருந்தது சார். பயங்கரமாக இருந்தது.
ம் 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 வாங்க.
பேசுனதே மறந்துட்டேன் பாருங்க. சரியா? சரி, அந்த ஏஞ்சலா டெவிலா அப்படிங்கிற மாதிரியான தாட் ப்ராசஸ்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி பரவலாம் வச்சு அவங்கள அங்கே கான்செப்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே.
ம் ஆமாம், கான்செப்ட் ஆமாம்
அண்ட் பெட்ரூம்ஸ்லாமே ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கும்பொழுது.
அது. ம் அப்புறம் கொங்கு மஞ்சுநாதன்ட்டு
பாடுறவர்னு நினைக்கிறேன் அவர்.
தெரில, ஆமாம் அந்த மாதிரி ஏதோ பாடுறாரு.
அந்த ஏன்னா பாடகர் யாராவது ஒருத்தர் எப்போவுமே கூப்பிட்டு வருவாங்க. ஒருத்தர் வந்து நாட்டுப்புறம் ஏற்கனவே வந்து அவங்க தாமரை வந்த சீசனில் தானே சார்? தாமரை தான், தாமரை வந்த சீசனா இல்லை இன்னொருத்தவங்க சார்?
ஆமாம், தாமரைக்குமே இன்னொருத்தவங்களுக்கும் இதில் பாடுவாங்களாங்க, தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி, அவங்க தான்.
அந்த இது தமிழ் மொழியாம்.
அவங்க அந்த அக்காவும் இப்போ அலெக்ஸும் அவங்களும் வந்து இணைஞ்சு வேற அவர் பண்ணாங்க, ஏதோ அன்பா டிவிக்கு ஏதோ.
ஆ எஸ் அலெக்ஸ்.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாட்டுப்புற கலைஞரை எடுத்து வருவாங்க உள்ளார.
அந்த மாதிரி வந்து இவர் அப்படின்றத நான் நினைக்கிறேன்.
எல்லாத்த விட அதிர்ச்சி எனக்கு இதுதான், ரம்யா பாண்டியன் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க.
சொல்லுங்கள் சார். ஆ
திடீர்னு அவங்க அக்காவை உள்ளார இறக்கியிருக்காங்க. இது காரக்குழம்பு கனிமொழியா ஏதோ ஒன்றுச்சி குழம்பு, ஆமாம் காரக்குழம்பு கனி அப்படின்னே பேரில் இறங்குறாங்க.
ஓகே. ஆ இல்லை, அவங்க குக் வித் கோமாளியில் ரொம்ப நல்லா பண்ணாங்க சார்.
ஆனால் அவங்க ஃபேமஸ்ஸு அசோக் செல்வனுடைய
அசோக் செல்வனுடைய மச்சினின்னு நினைக்கிறேன் சார். அந்த மாதிரி.
மச்சடி, அவருங்க ரிலேஷன்ஸ் இல்லையா, அந்த மாதிரி தான் ஏதோ சம்திங்.
ஆமாம், அவங்க அந்த மாதிரி.
ஆ right okay. கையில் கூட ஏதோ பச்சை குத்திருக்காங்க.
நமக்கு என்ன சார், யார் எங்கே நமக்கு பச்சை குத்துறதே ஆகாது. நம்ம ஏன் சார் பச்சை குத்துறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் சார்?
அது என்னவோ தெரியல மேடம், அது டிஸ்டர்பாக இருக்கு மேடம். அது வந்து எப்படி அதை நீங்கள் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு. ஆனால் வந்து சேர்றதெல்லாம் அந்த மாதிரி தான் ஏதோ வந்து வந்து பண்ணுதுங்க.
ம் அதே தான்.
என்ன பண்ணுறது தெரியல, பார்ப்போம். அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு
அதுக்கு ஒரு முடிவாச்சு சார். சார் சார் அது நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
அதுக்கப்புறம் வேறு யாராவது இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருந்தாங்களா என்ன அப்படின்னு நடந்த விஷயங்களை வந்து நீங்களுமே தெரிவிங்க.
முந்தின சீசன் நினைக்கிறேன்,
ம்.
அப்சரா அவன் வர்றதா பேச்சு அப்போ ஓடிட்டு இருந்தது.
ஓ ஓகே.
அதுக்கு பதிலாக அந்த சிவினா யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க அந்த மாதிரி.
ஆ ஆ
ஸோ அது ஏன்னா மலையாளத்தில் வந்து ரெண்டு பேர் வந்து
ம்.
ரெண்டு ஐ மீன் ஓரின சேர்க்கை ஆட்களை ரெண்டு பேருமே பெண்கள் ரெண்டு பேரும் வந்து பண்ணி அது வந்து ஒரு பெரிய ட்ரெண்டாச்சு. இப்போ மலையாள சீரியலில் அது போயிட்டுருக்கு.
ஓ okay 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 understood sir.
அவங்க ஆக்சுவலி அதை வந்து கமெண்ட் பண்ணி அதை வந்து மோகன்லால் வந்து அதை கண்டிச்சார். அது அவங்களுடைய பர்சனல், அது அதை வந்து நீங்கள் எப்படி விமர்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஆ ம் ம் ம்
கண்டிப்பாக வந்து அரோரா சின்சிலர் உள்ளார வந்துட்டாங்கன்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் நம்ம வந்து பகிர்ந்துக்கிறோம்.
ஆ சார், உங்களுக்கு அது ஒரு மாதிரி வெக்கெல்லாம் வரப்போ ஒரு இது எதுக்கு சார்?
இதில் என்னங்க அது இன்னொன்று
நீங்கள் புரியுதா உங்களுக்கு? நான் நேற்று கமெண்ட்டில் யாரோ வந்து எனக்கு கமெண்ட்லேயுமே சொல்லியிருந்தாங்க, விடுங்க அண்ணி ரொம்ப சிரிச்சுட்டுட்டாருன்னா, அண்ணன் ரொம்ப சிரிக்கிறாருன்னா அண்ணன் தானே அண்ணி செவரு, அவங்க கிளம்பிடுவாங்க அப்படின்னாங்க.
என்னென்ன எல்லாம் அதை தான். அதாவது இவள்களை வந்து அதாவது இவள்களும் வரமாட்டாளுங்க, இவளும் பேச மாட்டாங்க. ஆனால் யாரோ ஒருத்தவங்களை நினச்சி நம்ம பேசுகிறோம், அவங்கள பற்றி நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா அதுக்கும் தடை போடுறதுக்கு சீக்கிரமாக அனுப்பிச்சிடுவோம் அவுட்டு விட்டு.
ஆமாம், இல்லை நீங்கள் தான் செவரான், உங்களுக்கு பிடிச்சாலே அவங்க கிளம்பிடுவாங்கன்ற மாதிரி.
அதே தான் அதே தான் இருந்துட்டு போகட்டுன்ற ஒரு ரெண்டு ஸ்டெப்பு உள்ளார வந்துட்டு போகட்டும்.
ஓகே.
பலூன் ஊதி கட்டிட்டு ஃபெஸ்டிவல், ஃபஸ்ட்டு ஃபெஸ்டிவல்னா தீபாவளி, அது வரலையும் பண்ணிட்டு கூட போகட்டுமேன்ற நான்.
ஆ ஓகே சார், ஒன்றும் பிரச்சனை.
அடுத்து நம்ம வந்து விக்கல்ஸ் விக்ரம் அவரும் உள்ளார வராரு.
ஓகே.
அது நிஜமாலுமே அது எதிர்பாராத விஷயம்தான் அந்த இது.
ஆமாம், அவரோட என்ட்ரி வந்து ரொம்பவே ஆச்சரியம் ஆன ஒரு என்ட்ரி.
ஆமாம்.
ஏன் நான் கூட யோசிச்சேன் சார், ஒருத்தர் தீ குளிச்சிருவேன் அப்படின்லாம் சொன்னார்.
ம்
இப்போ ராஜு கூட சொல்லுவார்ல, போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு.
அபிஷேக் அபிஷேக் அபிஷேக்
அந்த மாதிரி இவர் வராரு அப்படிங்கிற மாதிரி கூட நான் யோசித்தேன்.
நான் ராஜு வந்து நிறைய ப்ரோக்ராம் வந்து பண்ணவர். இந்த இதுக்கு வந்து எவன் எவன் தொடப்பக்கட்டை எடுத்துன்னு போகிறான், எவன் வந்து ஆசிரியர் எடுத்துன்னு போய் உண்மையிலே கழுவ போகிறான், முதல் நாள் சண்டை என்ன, இவன் எதுக்கு கத்தி எடுத்துன்னு பாத்ரூம் போகிறான், இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமாம், எல்லாம் ஆமாம்.
நீ போய் கெராசின் எடுத்துன்னு போய் கொளுத்தி என்ன தீபம் ஏறத்துக்கு முன்னாடியே வந்து உன்னை வந்து புடவையிலே வச்சு ஏற்றுன்னு போயிடுவாங்க. நான் போய் குளிச்சு வந்துடுறேன், எதா இருந்தாலும் கபடி வச்சுக்காங்களேன்.
அதேதான்.
அதனால
குளிச்சுட்டு வந்து சரியாயிரும் அப்படின்ற மாதிரிலாம் அது அவர் மாதிரியே இவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்பேரிசன் இருக்கும்ல எல்லாருக்குமே. இவர் மாதிரி இதுக்காக அப்படிங்கிற மாதிரி இந்த ஜேர்னர்லேருந்து ஒருத்தர் கூட்டின்னு வந்திருக்காங்களா, அந்த மாதிரியான தாட் ப்ராசஸ் இருந்தது அவரை பார்த்ததும்.
ஆமாம். அதன் பிறகு வந்து ஆக்டர் சபரியாமே அவரும் உள்ளார வந்திருக்காரு.
ஆ ஆ
அதன் பிறகு வந்து கானா வினோத். ஏன்னா இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுறதுக்கு,
ம் என்டர்டைன்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே.
என்டர்டைன்மெண்ட்டுக்கு, இந்த விக்கல்ஸு இவர் விக்ரமா அவர் இந்த மாதிரி வந்து நிறைய அந்த பாட்டு இந்த மாதிரி கலோக்கியலாக வந்து பண்ணணும் அப்படின்றதா எல்லாத்த விட ஆக்டிங்க்கு திவாகர் இறக்கிருக்காங்க. அது ஒன்று போதும், அவ்வளோதான்.
ஆமாம்.
என்னென்ன என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரில, எப்படி எப்படிலாம் வந்து அதை ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரில.
இல்லை, எனக்கு வந்து என்னென்னா இந்த தன் வரலாறு மாதிரி அவங்களுடைய விஷயங்களை லைஃப் ஸ்டைலெல்லாம் சொல்லும் போதெல்லாம் வேறு என்ன மாதிரிலாம் வந்து ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் நான் நினச்சிக்கோங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்ல என்டர்டைன்மெண்ட் இருக்குது. நீங்கள் ஆயிரமே நீங்கள் சொன்னாலும் அதை எடுத்துகிட்டு போகிற அடுத்த கட்டத்துக்கு வந்து அதுதான் நினைக்கிறேன் நான்.
ம் ஓகே,
ஓகேவா? இந்த சீசன் வந்து களைக்கட்டும் அப்படின்றது மட்டும் எனக்கு வந்து ஓரளவுக்கு புரியுது. ஸோ எல்லோரும் உள்ளார போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு இன்னும் எத்தனை பேர்லாம் வந்திருக்காங்க போகிறாங்கன்றத, ஏன்னா இதெல்லாம் நம்ம இன்றைக்கே சொல்லிட்டோம், நாளைக்கு போகும்போது டக்கு டக்குன்னு அதை வந்து ஒரு சீக்கிரமாக அதை முடிச்சிடலாம் லைவ்ல பட பட படப்பா.
அது ஒன்று. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, கமெண்ட்டில் நீங்களும் சொல்லுங்கள் வேறு யாராவது வந்திருக்காங்க என்ன அப்படிங்கிறதெல்லாம். இதுக்கப்புறம் லைவ்லியாக கமெண்ட்ஸை வச்சுக்கோங்க. ஸோ that வந்து கொஞ்சம் இன்ட்ராக்ஷன்ஸ்க்கு நல்லாயிருக்கும். வேறு ஏதாவது சொல்லுங்கள்.
அதே மாதிரி சொல்லுங்கள் சொல்லுங்கள் ப்ளீஸ்.
இல்லை, வேறு ஏதாவது நீங்கள் முக்கியமான பாயிண்ட்ஸ் அதில் சொல்லியிருந்தீங்கனாலும் அதை நாங்களும் எடுத்து பேசுவதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வந்தேன்.
ஆமாம் சரி, அதே தான். வேற என்ன? அதேமாதிரி 30 நிமிடங்கள் தான். மற்றது எதாக இருந்தாலும்
சார், அதுக்கு ஏற்கனவே கமெண்ட் வந்திருக்கு, 30 நிமிடங்களா காண்ட் அக்செப்ட் அப்படின்லாம் வந்திருக்கு.
லைவ் 30 நிமிடங்கள் தான். யாரு?
பிரீத்தி அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன், அவங்க தான் நினைக்கிறேன்.
அதே தான், அது என்னன்றதை பார்ப்போம். நீங்கள் பங்கு பெறுற விஷயத்தை பற்றி தான் அது அடுத்த கட்டத்துக்கு போகிறது வர்றதை பற்றின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
ஏங்க ஆளுக்கு வந்து சூப்பரில் வந்து டக்கு டக்குன்னு வந்து ஒரு 500 1000 போட்டால் நம்ம ஏன் வந்து வந்து 2 மணி நேரம் 5 மணி நேரம் கூட வந்து பல்ட்டி அடிக்கணுமா? பிகினி போனது இல்லை சொல்லுவார் இந்தியன் படத்தில், பிகினி போடணுமா என்ன போடணும் சொல்ல ஐஷு நான் பண்ணுறேன் அப்படின்னு கமல்.
அதே அது அவ்வளோதான்
அப்போ ஆனானப்பட்ட கமலே அதை சொல்லும்போது நான்லாம் வந்து என்ன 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 இல்லை நீ என்ன சொன்னாலும் நான் வந்து பெல்ட் அடிப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன் நான், புரியுதுங்களா?
சார். சார் ஆ கண்டிப்பாக சார்.
ஸோ அதனால் நாளையிலேருந்து களத்தில் இறங்குறோம். லைவுக்கு வாங்க, கமெண்ட்லாம் எடுத்து வச்சுக்காங்க.
Yes sir.
ஏற்கனவே வந்து நோட் பேடில் கமெண்ட்டை எடுத்து வச்சுக்காங்க, டக்குன்னு உள்ள போடலாம்.
Ah
அப்போ போய் டைப் அடிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
okay okay.
Good, right, அதுதான்.
Ah understood sir.
வேற என்ன? மீண்டும் வேற ஒரு எபிசோடில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
பாடல் எழுதும் இல்லையா சார்?
பாடலாமா எடுத்து வச்சுருந்தேன்.
பயங்கரமாக ஒன்று இப்போ பாடினீங்களே, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பாட்டு பாடின மேடம்? நீங்கள் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
காதலெனும் தேர்வு.
ஆமாம் மேடம், இப்போ இந்த பாட்டுக்கு மட்டும் திவாகர் வந்து எக்ஸ்பிரஷன் கொடுத்தா எப்படி இருக்கும் மேடம்? பாடினாலே அந்த பாட்டுக்கு காதலேனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் நான். உன் எண்ணம் என்னும் ஏட்டில் ஏன் என்னை பார்த்தபோது நானே என்னை நம்பவில்லை, எந்தன் கண்ணை நம்பவில்லை. உண்மை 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 அன்பே உன்மேல் உண்மை, உன்வசம் எந்தன் டோலி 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 டோலி.
Super sir.
போதுமா?
நல்லா இருந்தது சார்.
அதெல்லாம் அவர் கொடுத்தாருன்னா என்ன ஆகும்? பிக் பாஸ் வீடு எப்படி இருக்கும்?
எனக்கு எல்லாத்த விட பிக் பாஸ் கிட்ட அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவார்? அவரு இதுக்கு எப்படி
அவரு அவரு
அவர்லேயே போட்டு போயிடுவாரு.
இவரு ஒரு கேமரா, பிக் பாஸ் ஒரு கேமரா, அவரு ஆளுன்னு விட
நல்ல டிஆர்பி வரும் சார். இவருக்கு வைக்கிறது போல அவருக்கு வச்சுன்னு வச்சுக்கோ, அப்படியே நெஞ்சிலே அடைச்சிக்கோ அவருக்கு. சரி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சரி, களைகட்டு நாளையிலேருந்து வேற என்ன உங்கள் கருத்துக்களை பின்னோட்டங்களை தெரியப்படுத்துங்க.
உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா அவருடைய வாய்ஸுக்கு உண்மையிலே வெயிட்டிங். ஹூவர் த ஆங்கரு உள்ள வர்றவங்களெல்லாம் விட அந்த பிக் பாஸ்னுடைய குரலுக்காகவே உண்மையிலே வெயிட்டிங். போன வாட்டியும் சரி, அதுக்கு முன்ன வாட்டியும் சரி, கொஞ்சம் கூட ஒரு நியாயமே இல்லாமல் நடந்துக்கிட்டாரு.
பாஸ் அதே மாதிரி ஆமாம்,
சரி, இந்த வாட்டியாவது அவர் நியாயமாக நடந்துக்கிறாருன்னு பார்ப்போம்.
இல்லை பிளாக் ஹியூமர்லாம் அவர் வந்து ஹியூமர்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுவார், டக்கு டக்குன்னு வந்து கவுண்டர்லாம் கொடுப்பாரு, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம்மா
ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் இப்பயே சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் நானே சொல்கிறேன், பலூன் அக்காவுக்கு தான் நிறைய ஃபேவர் இருக்கும் பாருங்க. தாங்கி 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 தாங்கின்ற மாதிரி சொல்கிற மாதிரி நீங்கள் அதுதான் நடக்கும் பாருங்களேன்.
பண்ணுவாங்க சார்.
நீங்கள் அது இது வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன
சார், இப்போ ஒரு ரிவ்யூ பண்ணுறோம், ஒரு பிக் பாஸ் பற்றி என்னன்னு பேச ஆரம்பிக்கிறேன்லேருந்து பலூனக்கா வராங்களாம், பலூனக்கா வராங்களாம், இதே தான் பேசின்னு இருக்கோம் நம்ம சேனல்லையே முக்கால்வாசி நேரம். அப்போ அவரும் ஆண் தானே,
அவரும் ஆண் தானே. இப்பயாவது வந்து ஒரு ரீல்ஸு அரை மணி நேரம் வீடியோ இவ்வளோதான், முழுக்க ஃபுல் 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 24/7.
வாட்சிங் அவர் 7. அதே மாதிரி யோசிச்சு பாருங்க, நம்ம அதாவது மூஞ்சுக்கு தெரியுது, ஆள் யாருன்னு தெரியும், என்ன ஜாக்கி அப்படின்றவாங்க.
ஆ ம்
அவருக்கு அந்த பிரச்சனையே இல்லை, அவர் பாட்டுக்கு ஒத்த கண்ணை வச்சாரா பார்த்தாரான்னு
கிடையாது. அதுதான் அனானிமஸ் கமெண்ட் போடுற மாதிரி அனானிமஸாக வந்து பேசிட்டு போகிற ஆள். அதை பற்றி எதுவும் அவ்வளோதான், that's all right.
வாய்ஸ் ஓவராக இருக்காரு. அப்புறம் என்ன சார் அவருக்கு என்ன சொல்லுங்க?
எனிவே உங்கள் இனம் இருந்தாலும் ரைட்டு, பார்ப்போம் நாளைக்கு.
யாரை யாரோட ஒப்பிடுறீங்க? கொன்று பார்த்துக்கோ.
இல்லை வாய்ஸ் ஓவர்னா அவரும் வாய்ஸ் ஓவர் தானே மேடம், அதுக்காக.
ஆ சரி சரி, வேறு ஒன்றும் விஷயம் இல்லையா? இன்னிலேருந்து ஆரம்பிச்சிருச்சு நம்மளை வச்சு செய்கிறது.
ஆமாம், ரைட்.
ஸோ
மீண்டும் நாளை நேரலையில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் jackiesekar மற்றும்.
வாய்ஸ் ஓவர் சானிங்.